அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது பிரதோஷ விரதம் கடைபிடிக்கும் முறைகளை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பிரதோஷ விரதம் அனுஷ்டிப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டம் சுத்தம் செய்து விளக்கேற்றி திருநீர் அணிந்து சிவபுராணம் பாராயணம் செய்து விரதத்தை துவங்க வேண்டும். பகல் முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். விரத நேரத்தில் தண்ணீர் அதிகமாக அருந்த வேண்டும். மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரையிலான பிரியோதசி வேளையில் சிவாலயங்களில் நடைபெறும் நந்தி அபிஷேகத்தில் கலந்து கொண்டு நந்தி வழிபாடு செய்ய வேண்டும். பிரதோஷ நேரத்தில் நந்தி மற்றும் சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்வது மிக சிறப்பான கருதாவே கருதப்படுகிறது. பின்பு சிவ தரிசனம் செய்து பச்சரிசி வெள்ளம் கலந்து சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்து பிரதானத்தை உண்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இரவு பால் அல்லது எளிதில் செரிமானமாகும் உணவுகளை நீங்கள் செய்ய வேண்டும். ஈசன் அபிஷேக பிரியர் என்பதால் அவர் மண்ணுலகர்களை காக்க விஷத்தை தான் உண்ட திரியோதசி பெருமாளுக்கு தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் அளவில்லா திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்து போற்றினார். அவ்வாறே பிரதோஷ நேரத்தில் நாமும் அபிஷேகம் செய்து பாரம்பொருள் சிவபெருமானை வழிபட்டால் சகல தோஷங்களிலிருந்தும் நம்மை காப்பார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அவ்வாறு அபிஷேகம் செய்ய வேண்டிய நீங்கள் கண்டிப்பாக சுத்தபத்தமாக குளித்துவிட்டு அனைத்து பிரார்த்தனைகளையும் செய்ய வேண்டும். தண்ணீரால் அபிஷேகம் செய்பவர்களின் பாவங்கள் நீங்கும். பழங்களால் அபிஷேகம் செய்வதால் வெளிச்சம் பெருகும். சந்தனத்தால் அபிஷேகம் செய்தால் தடைகள் கண்டிப்பாக நீங்கும். வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்தால் தோஷங்கள் விலகும். சர்க்கரையால் அபிஷேகம் செய்தால் எதிரிகள் உங்களை அஞ்சுவர். தேன் அபிஷேகம் செய்ய உங்களுக்கு இனிய குரல் மேம்படும். பஞ்சாமிரத்தால் அபிஷேகம் செய்த நல்ல மக்கள் பேரு கண்டிப்பாகவே கிடைக்கும். விபூதி அபிஷேகம் செய்ய முக்தி கிடைக்கும். வில்வத்தால் அபிஷேகம் செய்ய ஊழ்வினை தோஷம் அகலும். மலர்களால் அபிஷேகம் செய்ய தெய்வ தரிசனம் கிடைக்கும். பன்னீர் அபிஷேகம் செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் புகழ் உண்டாகும். இளநீர் அபிஷேகம் நீண்ட ஆயுளை தரும். பிரதோஷ பூஜை முடிந்ததும் சுவாமி தரிசனம் செய்து பிரகாரம் வலம் வர வேண்டும். பொதுவாக கோவிலில் நாம் வலம் வரும் இடம் பிரதட்சணம் செய்வது வழக்கம். ஆனால் பிரதோஷ நேரத்தில் சோமசுக்த பிரதட்சணம் என்ற தனித்துவமான பிரதட்சணம் செய்வது தான் மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அவ்வாறு பிரதோஷ காலத்தில் சோமசுக்த பிரதட்சணம் செய்தால் எண்ணிலங்கா அஸ்வமேத யாகம் செய்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அஸ்வமேத யாகம் என்றால் அடுத்த நாள் இறக்க உள்ள உங்களுடைய மரணத்தை தடுக்க வல்லது.
வழக்கமாக பிரகார வலம் வரும் முறைக்கு எதிர் திசையில் வலம் வருவதே சோமசுக்த பிரதட்சணம் ஆகும். அதாவது மூலவருக்கு எதிரே உள்ள பிரதோஷ நந்தி பகவானை வணங்கி வழக்கமாக சுற்றும் முறைக்கு எதிராக சுற்றி மூலவருக்கு இடப்புறமாக இருக்கும் சண்டிகேஸ்வரரை சென்று வணங்க வேண்டும். பின்பு அங்கிருந்து மூலவர் தட்சிணாமூர்த்தி லிங்கேத்பவர் வழியாக வழக்கமான முறையில் சுற்றி மூலவருக்கு செய்யும் அபிஷேக தீர்த்தம் வெளியேறக்கூடிய சோமசூக்தம் எனும் கோமுகி வரை வந்து வணங்க வேண்டும். பின்பு வந்த வழியே திரும்பி வந்து மூலவர் அடுத்து சண்டிகேஸ்வரரை வந்து வணங்க வேண்டும். மிண்டு அதேபோல் சண்டிகேஸ்வரரை துவங்கி சோமசூக்த முறை சென்று வணங்க வேண்டும். சண்டிகேஸ்வரரை தரிசித்த பின்னர் மூலவர் சிவபெருமானை நந்தியின் கொம்புகளுக்கு இடையே பார்த்து தரிசனம் செய்ய வேண்டும். இதுவே சோமசூக்த பிரதட்சணம் செய்யும் முறையாகும். பொதுவாக சோமசுக்த பிரதட்சணம் 3, 5, 7, 9 மற்றும் 11 என்ற ஒற்றைப்படையில் செய்ய வேண்டும். தினசரி பிரதோஷ காலமாகிய மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரையிலான நேரத்தில் சிவபெருமான் ஆலயத்தில் தரிசனம் செய்வதோ, வீட்டில் பூஜித்தாலோ அல்லது மனிதனில் நிதானம் செய்து வழிபடுவதோ நித்திய பிரதோஷம் என இந்த வழிபாடு செய்யப்படுகிறது. கண்டிப்பாக இந்த வழிபாட்டை செய்து வாருங்கள். சகல சௌபாகியங்களும் நிறையும் எனும் 5 வருடங்கள் தொடர்ந்து வழிபட்டு வருபவர்களுக்கு முக்தி நிச்சயம் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பிறகும் வளர்பிறை திரியோதசி திதி என்று வரும் பிரதோஷம் பட்ச பிரதோஷம் என அழைக்கப்படுகிறது. இந்த விரதத்தை முறையாக கடைபிடித்து வழிபாடு செய்வதால் அறம் மற்றும் வளம் மற்றும் தொழில் பெருகும், அறிவு வித்தியாசம் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வரும் திரியோதசி திதியில் விரதம் இருந்து பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபடுவது மாத பிரதோஷம் எனப்படுகிறது. இந்த விரதத்தை முறையாக கடைபிடிக்க தீவினைகள் தேயும், நோய்கள் அகலும், பகை விலகும் என நம்பப்படுகிறது. திரியோதசி திதி என்று வரும் பிரதோஷ நேரத்தில் என்ன நட்சத்திரம் வருகிறதோ அந்த நட்சத்திரக்குரிய சிவபெருமானை வழிபடுவது நட்சத்திர பிரதோஷம் எனப்படுகிறது. இந்த விரதத்தை கடைபிடிக்க நட்சத்திரம் மற்றும் ஜாதக ரீதியான சகல தோஷங்களும் நீங்கும் என நம்பப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.